ஜூன் மாதம் ஐந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஐந்து இரண்டு. வாழ்வளிக்கும் வள்ளலே எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. உம்முடைய பரிசுத்தத்தால் நீர் எங்கள் நிரப்புவதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். என்றும் எப்பொழுதும் உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் இருக்கும்படியாக நீர் செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே நீர் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நல்லதொரு இதயத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உடலுள்ள சுகத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, உம்முடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் உம்முடைய கருணையினாலும் எங்களுக்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வாழ்வு தருகின்றவரே, உம்மையே நாங்கள் போற்றி துதித்து மகிமைப்படி ஆண்டவரே உமக்காக வாழ்கின்ற மகனாக மகளாக நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, அந்த திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஒரே திருச்சபைக்காக ஆண்டவரே நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த திருச்சபையின் மூலம் நாங்கள் பெற்றுக்கொண்டிட அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதர்களுக்காக நன்றி இயேசுவே. எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உடலுள்ள ஆன்ம பலத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அதிகாலையிலே ஒரு குடும்பமாக ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து உமக்காக நாங்கள் வாழ்கின்ற மகனாக மகளாக நீர் எங்களை மாற்றி இருப்பதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்தரும். அவர்களுடைய எதிர்காலம் ஆண்டவரே ஒரு வளமிக்கமாக ஆண்டவரே வளமான வாழ்க்கையை ஆண்டவரே வாழ்வதற்கு தேவையான அருள் வளங்களை ஆண்டவரே நீர் கொடுப்பீராக. அப்பா, தூய ஆவியின் கனிகளையும் அவரே கொடைகளையும் பெற்றுக்கொண்டு இயேசுவே என்றும் எப்போதும் அவரே கடவுளையே அவர்கள் நினைத்து ஆண்டவரே கடவுளுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா, உம்முடைய கரம் ஆண்டவரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவதாக. அவரே நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே. அப்பா, உன்னுடைய ஆடையின் விளிம்பை தொட்டால்வது ஆண்டவரே நான் குணமாவேன் என்று நம்பிக்கை கொண்ட அந்த பெண்ணின் ஆண்டவரே அதே போல இயேசுவே அப்பா எத்தனையோ பேர் தகப்பனே அப்பா உம்முடைய தரிசனத்தை கண்டால் போதும், அப்பா உம்முடைய வார்த்தையை கேட்டால் போதும் நான் குணமடைவேன் என்று விசுவாசத்தோடு ஆண்டவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அப்பா, மூலை முடுக்கில் இருக்கின்ற எல்லா சாத்தானின் அந்தகார சக்திகளை தகப்பனே முறியடித்து போடுவீராக. அப்பா, வீடுகளிலே பில்லி சூனியம் கட்டுகளால் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே வேதனையோடும் மன கஷ்டத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்பா அந்த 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 குடும்பங்களை இயேசுவே ஆண்டவரே நீ ரட்சிக்கும்படியாக செய்தருளும். அப்பா சாத்தானிலிருந்து அவர்கள் விடுதலை பெறும்படியாக ஆண்டவரே கட்டுகளை முறியடித்து போடும் தகப்பனே. அப்பா எங்கு சென்றாலும் நீரே அவர்களுக்கு துணையாக இருப்பீராக. அன்பு ஆண்டவரே உமது தூதர்களை கொண்டு அவர்களை பராமரித்தருளும் தகப்பனே. அவர்களுக்கு ஆலோசகராக இருந்து ஆண்டவர் நீர் வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய சிறு வயதிலிருந்தே தகப்பனே ஞானத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே பெரியோருக்கும் பெற்றோருக்கும் மதிப்பு கொடுத்து ஆண்டவரே தெய்வ பயத்தோடு வாழ்கின்ற அந்த ஞானத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்ற அவர்கள் போகும்போதும் வரும்போதும் தகப்பனே அந்த பிள்ளைகளை ஆண்டவரை நீர் மறைத்து காத்து கொள்வீராக. அப்பா எல்லா ஆபத்து விபத்துகளிலும் இருந்து அவர்களை பாதுகாப்பீராக. அவர்களுக்கு தேவையான ஞானத்தையும் உடலுள்ள பலத்தையும் கொடுப்பீராக. அன்பு இயேசுவே அவரே திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து தகுந்த துணையை அவர்களுக்கு கொடுத்து தகப்பனே அப்பா திருச்சபை கண்டவரை ஒரு உகந்த பிள்ளைகளாக ஆண்டவரை வாழும்படியாக செய்தருளும். வேலை இல்லாமல் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பிள்ளைகளுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுப்பீராக. தகப்பனே பெற்றோர்களையும் பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே அன்பிற்காக ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களையும் அவரே நீர் ஆண்டவரே கருணை கண்ணோடு நோக்குவீராக. அவர்களுடைய அன்பை ஆண்டவர்களை அவர் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் தகப்பனே. ஆண்டவரே யாருமே இல்லாமல் தகப்பனே திக்கற்றவர்களால் வறியவர்களாக ஆண்டவரே அனாதைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு தகப்பனே ஆண்டவரே நீரே உம்முடைய ஆண்டவரே மக்களை அனுப்பி அவர்களை விடுவித்தருளும் தகப்பனே. அப்பா சிறையில் இருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் அந்த குடும்பங்களையும் நீர் பாதுகாப்பீராக. எல்லா பொருளாதார தேவைகளை சந்திப்பீராக. அன்பு தகப்பனே வெளிநாடு செல்வதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்ற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே அந்த குடும்பத்திற்கு தகப்பனே நீரே தாயும் தந்தையுமாக இருந்த அந்தவர்களை வழி நடத்தும் தகப்பனே. அப்பா வெளிநாடுகளிலே தங்கி வேலை செய்கின்றவர்களுக்கு ஆண்டவர் எல்லா பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுப்பீராக. நீரே விடுதலையின் நாயகன் தகப்பனே. அப்பா நீரே எங்களை ரட்சிக்கின்றவர் தகப்பனே. அப்பா ரட்சிப்பின் ஆண்டவரே ஊற்றே ஆண்டவரே நீரே எங்கள் மேல் பொழிவீராக. ஆண்டவரே நீரே எங்களுக்கு ஆண்டவரே வழிகாட்டியாக இருந்து எங்களுடைய பாதைகளை செம்மைப்படுத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.